மளிகை கடைக்காரர்களே வணக்கம். உஷார் உஷார் உஷார். இன்றைக்கு மீண்டும் ஒரு வணிக ஆபத்து செய்தியை உங்களுக்கு பகிர்கிறேன். hindustan unilever நிறுவனம் மிகப்பெரிய நிறுவனம். நீங்கள் கிட்டத்தட்ட ஒரு நாளைக்கு நீங்கள் விற்பனை செய்கிறதுல ஒரு 40% அவங்க பொருளை தான் விற்பீங்க. எந்த பொருளும் அவங்கக்கிட்ட இருக்குது. வாடிக்கையாளர்களும் அதை பல வருஷமாக விளம்பரத்தை பார்த்து வாங்கி கொண்டே இருக்காங்க. ஆனால் நம்மளால் வளர்ந்த இந்த hindustan lever நிறுவனம் இப்போ என்ன செய்கிறாங்கன்னா, குயிக் காமர்ஸ் நிறுவனம் ஆன இந்த zepto போன்ற நிறுவனங்களுக்கு, blinkit போன்ற நிறுவனங்களுக்கு, ஸ்விக்கி இன்ஸ்டாமார்ட், amazon போன்ற நிறுவனங்களுக்கு நம்முடைய வாடிக்கையாளர்களை அவர்கள் பக்கம் திசை திருப்புகிறார்கள். இந்த விளம்பரத்தை நீங்கள் அவசியம் பார்க்கவும். அதில் ரொம்ப தெளிவாக போட்டிருக்காங்க பாருங்கள். விம்ம போட்டுட்டு ஃப்ளிப்கார்ட்டில் இதை நீங்கள் வாங்குங்க அப்படின்னு, பை now at Flipkart அப்படின்னு காட்டுறாங்க. அப்படின்னா என்ன அர்த்தம்? நீ அங்கே போன இவனே ஹெல்ப் பண்ணுறான். நம்ம வியாபாரத்தில் இருந்து நம்மளை ஒழிக்கிறதுக்கு hindustan unilever நிறுவனம் வேலை பார்க்குறாங்க. இது போல் பல நிறுவனங்கள் வேலை பார்க்குறாங்க. அதனால தான் இந்த ஆன்லைன் குவிக் காமர்ஸ் நிறுவனத்துக்கு 70% வரை டிஸ்கவுண்ட் வழங்குறாங்க. ஆனால் நமக்கு பார்த்தீங்கன்னாக்க 30%க்கு மேலே எந்த காரணத்தை கொண்டும் வழங்க மாட்டாங்க. இதை புரிந்து கொண்டு உஷாராகுங்கள், போராட தயாராகுங்கள், எதிர்காலத்தை காப்பாற்றிக் கொள்ளுங்கள் என்று உங்களுக்கு பகிரங்கமாக எச்சரித்து வேண்டுகோள் விடுக்கிறேன். நன்றி, வணக்கம்.